தர்பூசணி ஒரு வெள்ளரி இனத்தைச் சேர்ந்தது. நீர்ச்சத்து அதிகம் நிறைந்த பழம். இதில் கலோரி, புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், சோடியம் மற்றும் பொட்டாசியம், சர்க்கரை போன்ற ஊட்டச்சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் vitamin A, vitamin C, vitamin B, vitamin six எனவும் இருக்குது. கோடை காலத்தில் கிடைக்கும் தர்பூசணி பழம் உடலுக்கு குளிர்ச்சி தரும். இதில் இருக்க இரும்பு சத்தோட அளவு பசலைக்கீரைக்கு சமமானதாக இருக்கும். விட்டமின் ஏ, வைட்டமின் சி சத்துக்கள் நம்ம உடலுக்கு தேவையான இன்சுலினை மேம்படுத்தும். இருக்க மெக்னீசியம் மற்றும் புரதம் தேவையற்ற கொழுப்பை குறைக்க உதவும். குறைந்த இரத்த அழுத்தம் இருக்கிறவங்க தர்பூசணி சாப்பிடுவதன் மூலம் பொட்டாசியத்தோட அளவை அதிகரித்து கொள்ள முடியும். இதய நோய் மற்றும் புற்றுநோய், ஆன்டி ஆக்சைடு போன்ற நோயோடு போராடி வெற்றி பெறும் தன்மை கொண்டது. தர்பூசணி விதையில அதிக அளவு ஊட்டச்சத்து அடங்கியுள்ளது. மனித உடலில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் சத்து பொருள் சில காய்கறிகள் பழங்களுக்கு இருக்கு. அதுபோல் உள்ள சிட்ருலின் என்ற சத்து பொருள் வயாகராவை போல இரத்த நாளங்களை விரிவடைய செய்து இரத்த ஓட்டத்தை அதிகரிக்குமாம். தர்பூசணி சாப்பிட்ட பிறகு ஏற்படும் வேதியியல் மாற்றம் காரணமாக சிட்ருலின் அர்ஜினின் எனும் வேதிப்பொருளாக மாற்றப்படுகிறது. இது இதய இரத்த ஓட்டத்தை சம்பந்தப்பட்ட உறுப்புகளை ஊக்குவிக்கும். தர்பூசணி சாப்பிட்ட பிறகு ஏற்படும் வேதியியல் மாற்றம் காரணமாக சிட்ருலின் அர்ஜினின் எனும் வேதிப்பொருளாக மாற்றப்படுகிறது. அது இதயத்திற்கு இரத்த ஓட்ட சம்பந்தமான உடல் உறுப்புகளை ஊக்குவிக்கிறது. இந்த சிட்ருலின் அர்ஜினின் வேதி மாற்றமானது சர்க்கரை நோயாளிக்கும் இதய நோயாளிக்கும் நன்மை பயக்கும்னு சொல்கிறாங்க. தர்பூசணியில் மேல் பகுதி, அதாவது வெண்மையான பகுதி, ஆண்மையை அதிகரிக்கும் சக்தி உள்ளதாம். தர்பூசணியின் பக்க விளைவுகள் பார்த்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு வந்தால் வாந்தி, வயிற்றுப்போக்கு மற்றும் அஜீரண கோளாறு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. மேலும் நம்ம வீடியோ பார்க்கணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.